Peacemakers of Christo.
உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கார் இருளாக இருக்கிறதா? மத்தேயு சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இயேசுநாதர் கலிலேயாவிலே தன்னுடைய பணியை தொடங்கி காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்தது. ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, அப்பா பிதாவே, நீர் இந்த உலகத்திற்கு வந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களோடு நீர் உறவாடினீர் ஆண்டவரே. உம்முடைய உறவாடுதல் அற்புத வகையில் இருந்தது. அது ஆச்சரியத்தை கொடுத்தது. அது சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அது பரிசுத்தம் நிறைந்ததாக இருந்தது. அது பரவசம் அடைந்ததாக இருந்தது. அது பரலோக உறவாக இருந்தது சுவாமி. ஆமாண்டவரே, நீர் குருடர்களை, செவிடர்களை, குஷ்டரோகிகளை, பெண்களை, விதவைகளை, மரித்தவர்களை, நோயுற்றோர்களை, கடலை தண்ணீரை ஆண்டவரே நீர் கண்ட பொழுது ஒவ்வொரு இடத்திலும் உம்முடைய உறவாடுதல் அற்புத வகையில இருந்தது சுவாமி. ஆண்டவரே, நீர் மொழித்த முதல் வாக்கு என்னவென்றால், காருருளில் இருந்த மக்களே நீங்கள் பேரொளியை கண்டீர்கள் என்று கூறியிருக்கிறே சுவாமி. அப்பா பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ஆமாண்டவரே, என் வாழ்க்கை இன்னைக்கு காருருளில் இருக்கிறது சுவாமி, இருளடைந்து போய் இருக்கிறது ஆண்டவரே, பாதாளத்தில் கிடக்குது சுவாமி, நஷ்டப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, கஷ்டத்துல இருக்கிறேன் அப்பா, நோயில இருக்கிறேன் ஆண்டவரே, திருமண வாழ்க்கை உடைந்து போய் இருக்கிறேன் ஐயா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறேன் ஐயா, இயேசுவே வேலையே கிடைக்காமல் இருக்கிறேன் ஐயா, கடன் மேல கடன் ஆயிக்கொண்டே இருக்கிறது சுவாமி. இயேசு ராஜாவே, என் வாழ்க்கையில நான் நம்பினோர் ஏமாத்தி விட்டார்கள் ஆண்டவரே, நான் ஏமாந்து போனேன் ஆண்டவரே, நான் அன்பு செய்தவன் மரித்து போனான் ஆண்டவரே, நோயில் கிடக்கிறான் ஆண்டவரே. இயேசப்பா, என் வீட்டுக்குள்ள கார் இருள் இருந்து கொண்டிருக்கிறது சுவாமி. பாருங்க ஆண்டவரே, என் வீடு ஃபுல்லா இருளடையாக இருக்கிறது ஆண்டவரே, இருள் அடைஞ்சு போய் இருக்குது ஐயா. இந்த வீட்டுல உசுறு இல்ல ஆண்டவரே, எல்லாமே செத்த பொணங்களை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. கல்வாரி நாயகனே, நாங்க யார்கிட்ட போய் சொல்லுவோம்ப்பா? அப்பா, எங்களுக்கு விடிவு காலம் வரும், இந்த பிரச்சனை தீந்துரும், இந்த நோய் சுகமாகும், எங்க வாழ்க்கை மாறும், எங்களுக்கு நிம்மதி கிடைச்சிரும், என் கோர்ட்டு கேஸ் முடிஞ்சிரும், என் நோய்கள் எல்லாம் தீந்துரும், என் கடன் தீந்துரும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கிறேன் சுவாமி. ஆனா ஆண்டவரே, ஒரு நாள் எனக்கு மாற்றங்கள் வரலப்பா.
ஆண்டவரே, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன் ஆண்டவரே என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரிருள் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, எட்டி பார்த்தா கூட ஒரு ஒளி கூட தெரியலப்பா. நான் நம்பினவன் எனக்கு உதவுவான் என்று நினைத்தேன், எல்லாரும் கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே. எனக்கு உதவுவார் யாரும் இல்லப்பா. நான் ஏழையா கிடக்கிறேன் ஆண்டவரே, அனாதையே போல கிடக்கிறேன்ப்பா, வயசாகி போய் கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இனிமேல் என்னால உழைச்சு காசு சம்பாதிக்க முடியாதப்பா, என் குடும்பத்தை உயர்த்த முடியாதப்பா, யாருக்கும் சோறு போட முடியாதப்பா. இயேசுவே நீங்க வாங்கப்பா, என் தெய்வ கர்த்தாவே நீங்க வாங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில படிப்பு இருளா கிடக்குது ஆண்டவரே, திருமண வாழ்க்கை இருளா கிடக்குது அப்பா, குழந்தை இல்லாம இருளா கிடக்குது ஆண்டவரே, வேலை இல்லாம இருளா கிடக்குதப்பா. பர்மனன்ட் ஜாப் வரும், வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைச்சேன்ப்பா, ஒண்ணுமே நடக்கலப்பா. வெளிநாட்டுக்கு போயும் ஆண்டவரே மாட்டிக்கொண்டு கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒரு காசு சம்பாதிக்க முடியலையே அப்பா. என் தெய்வமே, என் வாழ்க்கையில நான் என்னப்பா பாவம் செய்தேன் சுவாமி? என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட நான் சந்தோஷமா இருந்ததே இல்லப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அனாதைய போல அழுது கொண்டே இருக்கிறேன் சுவாமி. இயேசுவே என் மேல இரக்கமையும் ஐயா. தெய்வமே, கருணையுள்ள தெய்வமே, என் மீது கருணையை காண்பீங்கப்பா. கொஞ்சோண்டு இரக்கம் ஆண்டவரே அப்பா, கொஞ்சம் இரக்கத்தை காமிங்க சுவாமி, நான் பிழைத்துக் கொள்வேன் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை தேற்றும் ஆண்டவரே. இக்குடும்ப கஷ்டங்களை பாரும் ஐயா. ஐயா, மனசு பாரமா இருக்குது ஆண்டவரே. அப்பா, யார்ட்டையாவது சொல்லி அழுவலாம் போல தோணுது ஆண்டவரே. ஆண்டவரே, நான் இருள் அடைந்து போய் கிடக்கிறேனே சுவாமி, ஒளியை காண்பேனா ஆண்டவரே? இல்லை நானும் செத்து போய் அதே இருளுக்குள்ளாய் செல்வேனா ஆண்டவரே? அப்பா, நீர் வாங்க ஆண்டவரே, பேரொளியாக வாங்க ஆண்டவரே, ஒளியாக வாங்க ஆண்டவரே, மின்னலை போல வாங்க ஆண்டவரே, பிரகாசமாய் வாருங்க ஆண்டவரே, நெருப்பாய் வாருங்க ஆண்டவரே. அப்பா, சக்தியோடு வாங்கப்பா, வல்லமையோட வாங்கப்பா, அபிஷேகத்தோட வாங்கப்பா, அக்னியோட வாங்கப்பா, ஆவியால வாங்கப்பா, எங்களை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. அப்பா, இந்நாளிலே அப்பா அவர்கள் கண்ட பேரிருள் ஆண்டவரே, அந்த காரிருள் இப்பொழுதே ஓடட்டும் ஆண்டவரே. அப்பா, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தோல்வியாக இருந்தாலும் இப்பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்க இயேசுவே, விடுதலையை கொடுங்க அப்பாவே, விடுதலையை கொடுங்க அபிஷேக நாயகனே, விடுதலையை கொடுங்க.
ஜீவனுள்ள தெய்வமே, பிள்ளைகளுக்கு ஜீவனை கொடுங்க ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறை இரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறை இரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்களெல்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்போ ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.